selvi,
அடுப்படியில வேலையா இருக்கே.
சதா அடுப்படியை கட்டிட்டு இருக்கிறதுக்கா நான் உன்னை கட்டிக்கிட்டேன். நான் கூப்பிடுறேன்ல, selvi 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 selvi.
ஷோ வந்துட்டேன். என்னங்க
வந்துட்டியா? வா, உட்கார் உட்கார். selvi, திடீர்னு உடம்புல சூடு வருது, என்னாச்சுன்னு பார்.
இப்ப என்ன ஆச்சு?
தொட்டு பார், தொட்டு பார்.
அப்படியா? அப்ப நான் இங்கே உட்காருங்க, பாலை கொண்டு இங்கேயே சுட வச்சுக்கிறேன்.
புரிஞ்சும் புரியாம பேசுறியே.
இத பாருங்க, எனக்கு வேலை இருக்கு, நீங்க இங்கே படுத்து தூங்குங்க.
சரி,
ஏன் லைட் அணைச்சீங்க?
லைட்டை அணைச்சாதானே உன்னை அணைக்க முடியும். ஏய், காத கூட ஒரு ரகசியம் சொல்லணும்.
சும்மா இருங்களேன். காதுல சொல்றேன்னு கன்னத்துல சொல்வீங்க. நேத்து ராத்திரி நீங்க சொன்ன ரகசியமே போதும்.
நேத்து சொன்னது கடுகு, இன்னைக்கு சொல்ல போறது பூசணிக்காய் சைஸ். இது புதுசா கல்யாணம் ஆனவங்க 3 வேளையும் பேச வேண்டிய மிகப்பெரிய ரகசியம்.
போதுமே உங்க ரகசியம். உங்க நண்பர்கள் இன்னும் வரல, வந்ததும் சாப்பாடு போட்டு வரேன். அதுக்கப்புறம் நிதானமா உங்க ரகசியத்தை சொல்லுங்க.
மணி 10 ஆச்சு, இன்னுமா வரல? நாளைக்கு பசங்களை 6 மணிக்கெல்லாம் சாப்பிட சொல்லி 7 மணிக்கெல்லாம் தூங்க வச்சிடணும்.
எதுக்கு?
அதுக்கப்புறம் தானே நம்ம ரகசியத்தை ஒத்திக பார்க்க முடியும். அப்பதானே 10வது மாசத்துல அரங்கேற்றம் பண்ண முடியும். ஆமா, முதல் அரங்கேற்றம் ஆனா பொண்ணா?
ஆணு.
பொண்ணு
ஆணு.
பொண்ணுன்னு நான் சொல்றேன்.
அவங்க வந்துட்டாங்க.
selvi selvi, சிவ பூஜையில ஒரு கரடி இல்ல, ஏன் நேரம் 3 கரடி.
சாரி சிஸ்டர், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சிஸ்டர் நமக்காக வெயிட் பண்ணுவாங்க, வாங்கடான்னா கேட்க மாட்டேன்ட்டானுங்க. சும்மா மகா யோகியன் எவன் சிஸ்டர் பார்ல.
இங்கிலீஷ் எல்லாம் புரியாதுல்ல சிஸ்டருக்கு. வாரன்னா கோயில்ல கொஞ்சம் தீர்த்தம் வாங்கி குடிச்சிட்டு கூப்பிடுறாங்கல்ல, போங்கடா போங்கடா குடிகார பசங்களா.
சரி சரி, சாப்பிட வாங்க.
அமாவாசை பௌர்ணமி வாங்க. எங்க அறிவு இருக்கா? அம்மா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அங்க என்ன பண்றீங்க?
டிரைவர் ஐயா வெளியில போகணும்னு சொன்னாங்க, போய் கார் எடு.
சரிம்மா.
அட என்னங்க நீங்க, நாங்க இடத்துக்கு இருக்கிறோம். இந்தாங்க கையை தொடச்சு போட்டு அவட தலைக்கு உக்காருங்க.
குடுறி.
கம்மன்னு இருங்க, எனக்கு தெரியும். இந்தாங்க.
சரி சரி.
கால மேல காலை போட்டுக்கிட்டு சோபாவுல உட்காந்து வேலை வாங்க வேண்டியதானமா உங்க வேலை.
ஏப்பா, என் வீட்டு வேலை நான் செய்யறதுல எனக்கு என்ன கேவலம்? அப்புறம் இன்னையில இருந்து அவருக்கு வேண்டிய சாப்பாடு கூட நான் தான் செய்ய போறேன்.
கேட்டுக்கடி பௌர்ணமி, நீ இதான் இருக்க, காலை நீட்டிக்கிட்டு என்ன சொல்ற?
கம்மன்னு இருங்க. இப்ப நம்மளுக்கு அதான் முக்கியம்.
வேற எது முக்கியம்?
மாசம் பிறந்துடுது இல்ல.
சொல்லுடி.
சொல்றேன். அம்மோ சொல்லுங்க.
என்ன
சொல்றேன்டி. காலண்டர்ல மாசம் மாத்தி 3 நாள் ஆச்சு. சொல்லுடி.
சொல்றேன். அம்மோ
முத முத உங்க கையில வாங்கினா செல்வம் குவியும்னு சொல்லுடி.
சொல்றேன். அம்மோ
இன்னைக்கு பணம் வேணும், அவ்வளவுதானே? என்னங்க,
ஏனுங்க
இவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கணும்.
இதெல்லாம் என்னையும் கேக்குற? பீரோல பணம் இருக்கு, எடுத்து கொடுக்க வேண்டியதானே?
சாவி
பாலு கிட்ட இருக்கு, வாங்கிக்க.
ஐயா, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. இனிமே சாவி நம்ம அம்மா கிட்ட தான் இருக்கணும். யாருங்க?
ஆமாங்க, சாவி அம்மா இடுப்புல இருந்தா தான் அம்மாவுக்கும் நல்லது, சாவிக்கும் நல்லது.
ஆமாங்க, அடிக்கடி அடுத்தவங்க கிட்ட போய் அம்மா கேக்குறது ஆமாங்க.
அவ்வளவு சரியில்லைங்க.
She is right. வா பாலு, கிரி, மது.
என்னடா ராஜா?
பீரோ சாவி எங்கடா?
பீரோ சாவி யார்கிட்ட இருக்கு? டே மது, உங்ககிட்ட இருக்கா?
என்கிட்ட இல்லையே. கிரி உங்ககிட்ட இருக்கா?
என்கிட்ட இல்லடா.
என்னங்கடா ஆளுக்கால் சாவியை ஃபுட்பால் ஆடுறீங்க? பாலு, உங்ககிட்ட தான் இருக்காடு.
என்கிட்ட தான் இருக்கு. எடுத்துக்கிறத எடுத்துக்கிட்டு திருப்பி கொடுத்துடு.
selvi, ஏற்கனவே என்ன நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன். இப்போ இந்த குடும்ப பொறுப்பையே ஒப்படைக்கிறேன். இந்த சாவி. இனிமே நீ சாவி கொடுத்தாதான் நானே ஆடுவேன். டேய், உங்களுக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டா செல்வியை கேட்டு வாங்கிக்கோங்க. ஓகே, வா selvi.
இது நமக்கு விழுந்த மொத அடி.
அதுவும் மரண அடி. இனிமே ஒவ்வொரு நயா பைசாவுக்கும் அம்மா கிட்ட தான் கையேந்தணுமோ?
Good morning sister. Sister வீட்டுக்கு வந்ததுல இருந்து வீட்டுக்கே ஒரு தனி கலை.
ராஜா ரொம்ப அதிர்ஷ்டசாலி தான்.
ராஜா மட்டுமா? இப்படி ஒரு சிஸ்டர் கிடைக்க நாம கூட அதிர்ஷ்டம் பண்ணிருக்கோம்.
எனக்கு ஏற்கனவே ஜலதோஷம், ஐஸ் ஒத்துக்காது. சுத்தி வளைக்காம விஷயத்த சொல்லுங்க.
சிஸ்டர், கை செலவு கொஞ்சம் பணம் வேணும்.
ரொம்ப இல்ல, ஒரு 1000 ரூபாய் தான்.
எதுக்கு? ஓ, பார்ல. அதான் கோயில்ல தீர்த்தம் சாப்பிடவா?
ஐயோ, தப்பு தப்பு. ஒரு ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு மொய் எழுதணும்.
ஓ, 1000 ரூபாய் தர அளவுக்கு உங்களுக்கு அப்படி ஒரு ஃப்ரெண்டா? இது பாருங்க, குடி குடிய கெடுக்கும், பொய் பேசுறது உங்களே கெடுக்கும். என்ன நீங்க தங்கச்சின்னு சொல்றதால அந்த பாசத்துல சொல்றேன். தட்டி கேட்க ஆள் இல்லைன்னு தப்பு பண்ணாதீங்க. இப்படிதான் சுப்பியான்னு ஒருத்தர் எங்க ஊர்ல குடிச்சு குடிச்சு குடல் வந்து செத்தார்.
அல்ப வக்கில்லாதவன் அவன் குடிச்சது பட்டையா இருக்கும், நாங்க சாப்பிடுற சீமை சரக்கு.
சாராயம் குடிச்சா 4 நாள்ல போவான், சீமை சரக்கு குடிச்சா 10 நாள்ல போவான்.
காயெல்லாம் வாங்கியாச்சு, இந்தாங்க மிச்ச காசு.
மொய் எழுத பணம் கேட்டீங்களே, இந்தாங்க 10 ரூபா.
என்ன இது?
இத பாருங்க, நேத்து மாதிரி இனிமே குடிச்சிட்டு வந்தீங்க இந்த 10 ரூபாயும் கிடைக்காது, இந்த வீட்டுல இடம் இருக்காது.
இப்படிதான் கண்டிப்பா இருக்கணும். அப்பதான் இந்த பசங்க ஒரு வழிக்கு வருவானுங்க. நான் சொல்லி திருந்தல, நீயாவது திருத்து. டேய், இனிமேயாவது குடிப்பழக்கத்தை நிறுத்துங்கடா. selvi, நான் ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்துட்டேன். கமான்.
பாலுக்கண்ணா, இந்த மாசம் 18ஆம் தேதி எங்க சபா ஆண்டு விழா.
எஸ்
காலையில இருந்தே நிகழ்ச்சி ஆரம்பம். ராஜாவோட நிகழ்ச்சியோட தான் இந்த விழாவே ஆரம்பமாகணும். அதுக்கு நீங்க 18ஆம் தேதி டேட்டு கொடுக்கணும்.
செக்ரட்டரி சார், வர 18ஆம் தேதி வெளியூர்ல ப்ரோக்ராம் இருக்கு.
வெளியூரோ உள்ளூரோ நீங்க எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஃபுல்லா அட்ஜஸ்ட் பண்றேன். எப்படி?
அப்படிங்கிறீங்க? Okay, date fix. Rate வந்து 10,000 ரூபாய்.
5000 ரூபாய் அட்வான்ஸ்.
ஓ, அடிக்கடி வாங்க.
பத்துமா?
டேய், ராஜாவுக்கு ப்ரோக்ராம் இருக்குன்னு முன்கூட்டியே சொல்லிடணும். இல்லைன்னா அவன் பாட்டுக்கு பொண்டாட்டிய கூட்டிட்டு கொடைக்கானல் ஊட்டி என்ன ஹனிமூனுக்கு போயிட போறான்.
ப்ரோக்ராம்னு சொன்னா அவன் பொண்டாட்டி பணம் எங்கன்னு கேட்பாளே.
கேட்டா என்னடா 50-50.
நோ, இனிமே அப்படி முடியாது. அந்த பட்டிக்காடு வந்ததுல இருந்து நம்ம கையில பணமே புரள மாட்டேங்குது.
ஒரு ஐடியா, பணத்தை 4 பங்கா போடுவோம். நாம 3 பேத்துக்கு 3 பங்கு, அவனுக்கு ஒரு பங்கு.
அதுலயும் ஒரு சின்ன ஐடியா, ரேட்டை குறைச்சு சொல்லுவோம். 4000 பேசணும், இந்த அவன் பங்கு 1000 கொடுத்துருவோம்.
ஃபேண்டாஸ்டிக். முதல்ல பணத்தை கொண்டு போய் சேஃபா வச்சிடுவோம்.
என்ன பங்கெல்லாம் பலமா போடுறா போல இருக்கு. அது எப்படி 10,000னு பேசி 4,000னு சொல்லி அத 4 பங்காக்கி 1000 கொடுக்கறதா? அப்படி பார்த்தா 9 பங்கு உங்களுக்கு, ஒரு பங்கு அவருக்கா?
சிஸ்டர்,
இந்த பட்டிக்காட்டுக்கு கணக்கு வழக்கெல்லாம் கொஞ்சம் தெரியும். நீங்க செஞ்ச காரியம் உங்க நண்பருக்கு தெரிஞ்சா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். சொல்லவா?
சிஸ்டர், உங்களை கெஞ்சி கேட்கிறோம், தயவு செய்து அவன்கிட்ட சொல்லிடாதீங்க.
தெரிஞ்சா வீட்டை விட்டே வெளியே துரத்திடுவான். அவன் முகத்துல கூட முழிக்க முடியாது சிஸ்டர், ப்ளீஸ் சொல்லிடாதீங்க.
அப்போ அந்த பணத்தெல்லாம் கொடுங்க. இந்த பட்டிக்காடு காசு பணத்துல எல்லாம் ரொம்ப கெட்டி.
அப்போ அந்த பட்டிக்காடு உங்களை அந்த பாடுபடுத்திட்டாளா?
சிரிக்காத உஷா, எங்க வயிறு பத்தி எரியுது.
எங்களை அந்த பாடு படுத்திட்டு அவன் மட்டும் சந்தோஷமா இருந்துருவாளா?
நாம சந்தோஷமா இருக்கணும்னா ஒரு ஐடியா.
என்னது சொல்லுடா?
அந்த நாட்டுப்புறத்துக்கும் ராஜாவுக்கும் நடுவுல விரிசல் ஏற்படுத்தி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பிரெயின் வாஷ் பண்ணி அந்த ராஜாவை நம்ம பக்கம் இழுக்கணும். எப்படி?
நல்ல ஐடியா.
எனக்கு என்னமோ நீங்க சொல்றது சரியா படல. பெண் பாவம் பொல்லாதது.
அப்படி பார்த்தா உன் பாவம் கூட தான் பொல்லாதது. உஷா, உனக்கு கொடுத்த வாக்குப்படி அந்த ராஜாவோட இந்த உஷாவை சேர்க்கறது எங்க கடமை.
அதுக்காக செல்வியை பிரிச்சு என்ன சேர்க்கணுமா? வேண்டாம்.
நீ சும்மா இரு உஷா, உனக்கு ஒண்ணும் தெரியாது. நாங்க ஆட போற ஆட்டத்துல நீ ஒரு துருப்பிச்சிட்டாரு, அது மட்டும் போதும்.
டேய் ராமு, செல்வியை நினைச்சுக்கிட்டு ஏன்டா இப்படி பட்டினி கிடக்குற? உன்னை பார்க்கவே பரிதாபமா இருக்கு ராமு. சாப்பிடுறா. டேய், நம்ம மேனேஜர் இன்னைக்கு சாயந்தரம் மெட்ராஸ்க்கு போறாரு. செல்வியை பார்த்து சீக்கிரமே வந்து உன்னை கூட்டிக்கிட்டு போகணும்னு அவகிட்ட சொல்ல சொல்லியிருக்கேன். அவ வந்துடுவா. சாப்பிடுறா.
டேய் டேய் டேய்.
ஐயா வாங்கய்யா. தங்கச்சியை நான் கேட்டேன்னு சொல்லுங்கய்யா. பாத்தே இருங்க, பாத்தே இருங்க, பாத்தே.
Good morning.
வாங்க வாங்க.
நான் ஒன்னும் லேட் இல்லையே?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
இதான் என்னோட வைஃப்.
அன்னைக்கு பார்ட்டில ரொம்ப பிரமாதமா பாடினாங்களே.
ஹாய் ராஜா, என்ன ராஜா இவ்வளவு லேட்டா வரீங்க? இவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்க. கமான் ஐசி, வாங்க.
வந்துட்டேன் வந்துட்டேன். என் வைஃபை உட்கார வைங்க.
அம்மா வாங்க, உட்காருங்க. வர.
இத பாத்தியா? ராஜாவின் மெல்லிசை ராமா கலைக்கூடத்தில்.
ப்ரோக்ராம் நல்லா இருக்கும், போலாமா?
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குடா.
பெரிய வேலை, வாடா முதல்ல போலாம்.
selvi, ஐ selvi,
என்னங்க கூப்பிட்டீங்களா? என்னங்க?
உனக்கு என் மனைவிங்கிற மதிப்பு கொடுத்த உடனே நான் ப்ரோக்ராம் கூட்டிட்டு போனேன். ஆனா நீ மூஞ்சில் அடிச்ச மாதிரி பாதியில் எந்திரிச்சு வந்ததும் இல்லாம அந்த நாட்டு நான் ஏ ஊட்டி என் ப்ரோக்ராமே குடிச்சவர் பண்ணிட்டல.
ராமு, ராமு இந்த ஊருக்கு வந்துருச்சா? அது அது அங்க வந்ததா?
ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேக்குறியா? படிப்பு இல்லைன்னாலும் பண்பாடு இருக்கும்னு நினைச்சேன். உன்கிட்ட அதுவும் இல்ல. தகுதி இல்லாதவங்களுக்கு பதவி கொடுக்கறது எவ்வளவு தப்புன்னு என்ன உணர வச்சுட்டேன்.
என்னங்க, அங்கெல்லாம் எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியாதுங்க. நான் கிராமத்து பொண்ணு. மேடையில ஒருத்தருக்கு ஒருத்தர் தொட்டு ஆடி பாடினது என்னால பார்க்க முடியல, அதான் வந்துட்டேன்.
அதனாலதான் அந்த நாய் அனுப்பி கலாட்டா பண்ணியா?
உங்களை 4 பேர் புகழ்ந்து பேசுறத கேட்டு சந்தோஷப்படுறவனா நான் எப்படிங்க உங்க பாட்டை கெடுக்க ராமு அனுப்புவேன்?
பின்ன அது அங்க தானா வந்ததா? அதை என்ன நம்ப சொல்றியா? இத்தனை நாளா நான் பணம் மட்டும் சம்பாதிக்கல, ராஜா நல்லபடியா ப்ரோக்ராம் நடத்துவாங்கிற நல்ல பெரிய சம்பாதிச்சிட்டு இருந்தேன். இப்போ எல்லாம் போச்சு.
என் பேச்ச நம்புங்க, ராமு இந்த ஊருக்கு வந்ததே எனக்கு தெரியாதுங்க.
Shut up!
அந்த தெருநாய் என் கண்ணுல படக்கூடாதுன்னு ஏற்கனவே நான் உனக்கு சொல்லியிருக்கேன். இந்த பாரு, அந்த நாய் இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சது தொலைச்சிருவேன். அந்த சனி வந்துருச்சு. அத சனியனே, உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
வேண்டாங்க, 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 நான் சொல்றது கேளுங்க.
விடு என்ன, விடு.
அதை ஒண்ணும் செய்யாதீங்க, நான் போ சொல்றேன். ராமு போயிடு ராமு, இனிமே என்ன பார்க்க வராது. போ ராமு, இல்லைன்னா அவர் உன்னை கொன்னுடுவார். தயவு செஞ்சு போயிடு, போயிடு ராமு, போயிடு.
மறுபடியும் டர்ட்டி டாக் இந்த வீட்டுக்குள்ள வந்தது உன்னையும் அதையும். Be careful.
Ramu, பசிக்குதா? அங்கே இரு, பால் கொண்டு வரேன். போதுமா?
Selvi, என் விருப்பத்துக்கு விரோதமா எது நடந்தாலும் எனக்கு பிடிக்காது. Damn it.
சென்னையில் புயல் வெள்ளம், Rajeev காந்தி பார்த்தார். பருத்தி கொட்டையை தின்ற குடும்பத்துக்கு கொம்பு முளைத்தது.
ஏனுங்க வீட்டு வேலை தலைக்கு மேல கிடக்குது, நீங்க வாட்டுக்கு சாவகாசமா உட்காந்து பேப்பர் படிக்கிறீங்க.
நாட்டு நடப்பை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
நீங்க தெரிஞ்ச அஞ்சாறு ஆக போகுது. இந்த ஒரு ஊட்டியை உங்களால கவனிக்க முடியல, நீங்களா நாட்டை பத்தி தெரிஞ்சுக்க போறீங்களாக்கு?
ஒரு விடிய நடி சின்ன விடிய சேர்த்து கவனிப்பேன்.
என்ன சொன்னீங்க? நீங்க கெட்ட கேட்டுக்கு சின்ன வீடு கேக்குதா? ஏதோ போனா போட்டு என்ற உரகாலியா சுத்துறீங்களே, கருப்பா இருந்தாலும் பரவாயில்ல இருக்குதேன்னு கட்டிக்கிட்டேன். மண்டையில் நாலு முடிய வச்சு லொல்லா பேசுறீங்களோ இல்ல பிச்சு போட.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏனுங்க நான் இன்னும் அடிக்கவே இல்லை, அதுக்குள்ள ஏன் இப்படி கத்துறீங்க?
அதுலடி இங்க பாரு, ஐயாவுக்கு சின்ன வீடு செட்டில் ஆயிடுச்சு பாரு.
கேர என்னங்க இப்படி உடச்சுக்கிட்டு நிக்கிற வெக்கம் கேட்டவோ?
அம்மா பார்த்தா வருத்தப்படுவாங்கல்ல.
அவங்க மினுக்கிட்டு வரும்போதே நினைச்ச வேண வைப்பான், அதே மாதிரி ஆயிடுது.
பௌர்ணமி,
ஒண்ணு இல்லைங்க, பேப்பருங்க வந்து
பேப்பர்ல புகையில அடிக்க
கொடுத்துருங்க.
வாங்க போகலாம்.
சிஸ்டர், உங்க வேதனை எங்களுக்கு புரியுது. எங்க கூட பிறந்த தங்கச்சி மாதிரி நினைக்கிறோம், அதனால சொல்றோம் சிஸ்டர். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுறதை நிறுத்த ஒரு வழி இருக்கு.
ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ண பார்ட்டி வருவாங்கல்ல, அவங்க கிட்ட ராஜா மட்டும் தான் தனியா பாடுவான், உஷா இருந்தா கண்டிப்பா பாட மாட்டான்னு சொல்லிடுங்க.
அவருக்கு தெரிஞ்ச கோவப்படுவாரு.
அவன் கோவப்படுவாங்கிறதுக்காக உங்க வாழ்க்கையை விட்டு கொடுக்க போறீங்களா?
என்னமோ சிஸ்டர், சொல்றதெல்லாம் சொல்லிட்டோம். நகத்தால கிள்ள வேண்டிய விஷயம் வளர விட்டா கூடாலியால வெட்ட வேண்டிய வரும்.